வணக்கம் மகளே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பதிவு ஆஃப்டர் அறுவடை இன்றைக்கி தான் சந்திக்கிறோம். ஸோ நம்ம ஃபீல்டு ரெடி பண்ணியாச்சு. வண்டி உழவு ஓட்டுறதெல்லாம் எதுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் அப்டேட் எதுவும் கொடுக்காம இருந்தேன். ஸோ ஆக்சுவலாக இதுதான் தர்பூசணி போடுறோம். தர்பூசணி அண்ட் மலாம்பழம் போடுறோம். சீசனு வெயில் சீசன் வருது இல்லைங்களா? இப்போ உழவு ஓட்டி ரொட்டவேட்டர் போட்டு சும்மா மண்ணை பூ பூவாக ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி பார் போட்டாச்சு. போட்டிருக்கேன் பாருங்கள், பார் போட்டாச்சு. அழகாக லைனாக இருக்குது பாருங்கள். இதில் இந்த கார்னர்ஸ்லாம் நடுவோம். இங்கே ஒன்று மூணு, இங்கே ஒரு நாலு நடுவோம், இதில் ஒரு நாலு நடுவோம். விதை நட்டுட்டு விதை ஊனிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடணும். விதை ஊன்றது ஒரு ரெண்டு நாள் ஆகிடும். ஏன்னா பெரிய ஃபீல்டு இந்த வாட்டி தர்பூசணி போடுறோம். ஆல்ரெடி ஒரு ஒரு வாட்டி அனுபவம் இருக்குது. இப்போ வந்து நானும் வந்து கற்றுக்குட்டி தான் தர்பூசணிக்கு. ஸோ அடுத்த ஒரு அறுபது நாள் டே ஒன்லேருந்து கண்டிப்பாக வீடியோஸ் வரும், கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வரும். கற்றுப்போம் ரெண்டு பேரும், நீங்களும் கற்றுக்குங்க. நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தர்பூசணி போட போகிறாங்க. பக்கத்தில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஃபீல்டு எல்லாம் ஃபீல்டு ரெடி ஆகிடுச்சு, அங்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் கேட்டு தான் நானும் பயிர் செய்ய போகிறேன். இந்த நெல் விவசாயம் நம்மளுக்கு தெரியும், பட் இந்த பழ விவசாயம் தர்பூசணி நம்மளுக்கு ஐடியா இல்லை. நிச்சயமாக நான் ஒரு நல்ல ஈல்டு இதுலேயும் எடுக்கணும். நஷ்டம் இல்லாமல் லாபம் பெருசாக இல்லாமல் தப்பிச்சு வந்துட்டேன் நெல்லில். தர்பூசணியில் அதில் விட்டு அந்த கொஞ்சம் லாபத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு இப்போ தர்பூசணி போட்டிருக்கிறேன். காட்ஸ் கிரேஸ், நமக்கு கடவுள் துணையாக இருப்பார், பார்த்துருவோம். அவ்வளோதான் மக்களே, சின்ன அப்டேட்டு தான். தர்பூசணி விவசாயம் ஸ்டார்ட் டே ஒன் நாளையிலேருந்து நாளைக்கு விதை போடுற video shorts coming soon. Bye.